தேவாயென்று நான் பாடுவேன் நீ நடங்காஸ்தோத்திரம் தேவாய் என்றென்று நான் பாடுவேன் இந்நாள் வரை என் வாழ்விலே இந்நாள் வரை என் வாழ்விலே நீர் செய்த நன்மைக்கே ஆஹா இன்னி தேவா என்றென்றும் நான் பாருவேன் வானாதிவானங்கள் யாவும் அதின் கீழுள்ள ஆகாயமும் வானாதிவானங்கள் யாவும் அதின் கீழுள்ள ஆகாயமும் பூமியில் காண்கின்ற யாவும் கர்த்துமை போற்றுமே ஆகாய நீலா ஸ்தோதிரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன் காட்டினில் வாழ்கின்ற யாவும் கடும் காற்றும் பனி தூரலும் காட்டியில் வாழ்கின்ற யாவும் கடும் காற்றும் பணி தூரலும் நாட்டீனில் வாழ்கின்ற யாவும் நாதா உண்மை போற்றுமே ஆஹா நீ ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன் நீரே வாழ்கின்ற யாவும் என் நிலத்தின்றி ராசியும் நீரே நிர் வாழ்கின்ற யாவும் இந்நிலத்தின் இவராசியும் பாரீனில் பறக்கின்ற யாவும் பரநேன்மை போற்றுமே ஆகாய நீ நடங்கா ஸ்தோத்திரம் தேவாயன்றென்றும் நான் வரையே என் வாழ்விலே இந்நாள் வரை என் வாழ்விலே நீர் செய்த நன்மைக்கே ஆகாயிரம் என்று நான் பாடிவேன்